காலையில் தேநீரே மிகச்சிறப்பானதுதான். ஆனால் தேநீரை சாப்பிடும் முறை நமக்கு இருக்கணும். தேநீர் அப்படின்னா நல்லா கொதிக்கிற வெந்நீரில் தேயிலை தூளை போட்டு 3 நிமிடம் மூடி வச்சுட்டு வடிகட்டி அந்த தண்ணி குடித்தாதான் அதுக்கு பேர் தான் தேநீர். அப்போ தான் அதில் இருக்கக்கூடிய பிளண்டி ஆஃப் பாலிஃபினால்ஸ் நமக்கு கிடைக்கும். புற்றுநோய் வரைக்கும் எதிர்க்கக்கூடியது அந்த ஃபினாலிக் காம்பவுண்ட் தேயிலையில் உள்ளது. அதில் கொண்டு போய் பாலை ஊற்றுனா, ஒரு இழுத்துட்டு இருக்கவன் வாயில் பால் ஊற்றுனா டப்புன்னு போயிடுவான் இல்லையா? அதை மாதிரி தேயிலையில் பாலை ஊற்றுனீங்கன்னா தேயிலை போய் சேர்ந்துடும். தேநீர் நாளையிலிருந்து நீங்கள் தேநீர் குடிக்கணும்னா, அலுவலகத்தில் குடிக்கணும்னா நல்ல வெறும் பச்சை தேநீர், க்ரீன் டீ தான் குடிக்கணும் அவசியம் இல்லை. நல்ல பிளாக் டீ, கொஞ்சம் சர்க்கரை வேணும் அப்படின்னு தோன்றுச்சுன்னா ஒரு ட்ராப்போ 2 ட்ராப்போ தேன் விட்டுக்கொள்ளுங்க, ஒரு துளி கருப்பட்டி போட்டுக்கொள்ளுங்க. வெள்ளை சர்க்கரை வேண்டாம். வெறும் அந்த காரமான கசப்பான துவர்ப்பான தேநீரை நாம் குடித்து பழக வேண்டும் நண்பர்களே. நாம் அதிகம் எடுத்துக்கொள்ள வேண்டிய சுவையே கசப்பும் துவர்ப்பும் தான். ஆனால் நம்ம மாறி போய் இனிப்பும் உப்புக்குள்ளே போய் சிக்கியிருக்கோம்.